Friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோ TEA TIME EXAM TIPSஇல் நானூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது பார்ட்டில் இருக்க கொஷின்ஸ்லாம் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நானூற்றி ஐம்பத்தி நாலாவது பார்ட் வரையும் TEA TIME EXAM TIPS வந்து பார்த்தாச்சு. நீங்கள் என்ன பார்க்கலன்னா அந்த வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்குங்க. சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து தாவரங்களினுடைய தாயகம் தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஜிகே கொஸ்டினை நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். வெங்காயத்தின் தாயகம் எது? ஆன்சர் எகிப்து. வெங்காயத்தின் தாயகம் வந்து எகிப்து. வெற்றிலையின் தாயகம் மலேசியா. வெற்றிலையின் தாயகம் மலேசியா. கோதுமையின் தாயகம் இத்தாலி. கோதுமையின் தாயகம் இத்தாலி. வாழையின் தாயகம் இந்தியா. வாழையின் தாயகம் இந்தியா. உருளைக்கிழங்கின் தாயகம் பெருநாடு. உருளைக்கிழங்கின் தாயகம் பெரு. முந்திரியின் தாயகம் வந்து பிரேசில். முந்திரியின் தாயகம் பிரேசில். கரும்பின் தாயகம் இந்தியா. கரும்பின் தாயகம் இந்தியா. சர்க்கரையின் தாயகம் இந்தியா. சூரியகாந்தியின் தாயகம் வந்து அமெரிக்கா. கிமு ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகள் அளவில் முதன் முதலில் மெக்சிகோவில் வந்து சூரியகாந்தி பயிரிடப்பட்டது. இந்த வீடியோ TEA TIME EXAM TIPSஇல் நானூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது பார்ட்டில் இருந்த கொஸ்டின்ஸ் தான் பார்த்தோம். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் டிப்ஸாக பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.